இந்த தைப்பூசங்கிறது எப்படி உருவாச்சு? பாலாபிஷேகம் செய்யலாம், பன்னீர் அபிஷேகம் செய்யலாம், சந்தன அபிஷேகம் செய்யலாம். சந்தன பிரியன், வீடு கட்ட முடியலை, கடன் தொல்லையில் இருக்கோம், இப்படி நோய் நொடியில் இருக்கோம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவான காலம். மகர ராசிக்காரங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய இந்த தைப்பூசம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தைப்பூச திருநாளில் வந்து எல்லாமே வந்து ஒரு குஷியாக இருப்போம். என்னென்னா தைப்பூசம்னாலே முருகனுக்குரிய நாள்னு சொல்லுவோம். அதே மாதிரி வள்ளலாருக்குரிய நாள். இந்த தைப்பூசங்கிறது எப்படி உருவாச்சு அப்படிங்கிற வரலாறை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் தைப்பூசத்தை பற்றிய மகிமைகளை சொல்லுவோம். அப்படின்னா உங்களுக்கு பூச நட்சத்திரம் வந்து கடகராசியில் இருக்குது. இந்த பூச நட்சத்திரத்துக்குரிய அதிதேவதை யார் அப்படின்னா குரு பகவான், அதாவது பிரகஸ்பதின்னு சொல்லக்கூடிய தேவகுரு. அந்த பூச நட்சத்திரத்துக்குரியவர். இந்த பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு நாம் வந்து எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் இந்த பிரகஸ்பதின்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய அருள் நமக்கு கிடைக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ராசியில் வந்து குரு வந்து நல்லா இருக்கலாம், கெட்டு போயிருக்கலாம். கெட்டு போயிருக்குன்னா என்ன, மறைவு ஸ்தானத்தில், அதாவது ஆறு எட்டு பன்னிரெண்டுங்கிற மறைவு ஸ்தானத்தில் குரு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பாதிப்பு. இப்போ மிதுன ராசிக்கு பன்னெண்டில் குரு இருக்கிறாரு, துலா ராசிக்கு வந்து எட்டில் இருக்கிறாரு. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் வந்து அந்த மறைவு ஸ்தானத்தில் வந்து குரு பகவான் இருக்கக்கூடிய அந்த காலங்கள் வந்து மிகப்பெரிய கஷ்டமான காலம். அதாவது பொருளாதார ரீதியான கடன் தொல்லைகள், தங்க நகை அடவு போய் மீள முடியாமல் போகிறது, இது மாதிரியான தொந்தரவுகள், நிறைய வங்கிகளில் வந்து கடன் வாங்க முடியாமல் கஷ்டப்படுறது, இந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் அந்த குரு பகவானால் பாதிக்கப்படுது. அப்படிப்பட்டவங்க இந்த குரு பகவானை வழிபடுறதுக்கு இந்த தைப்பூச திருநாளில் முருகக் கடவுளை வணங்கும் பொழுது அந்த குருவினுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். அதுக்காக தைப்பூசம்னு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த தைப்பூசம் அதாவது உத்தராயண காலம்னு சொல்லக்கூடிய சூரியன் வந்து வடக்கு நோக்கி தெற்கு நோக்கி பயணமாகி திரும்பி வந்து வடக்கு நோக்கி அவர் வந்து தன்னுடைய ஏழு குதிரைகளை பூட்டிகிட்டு போகிறார். அப்போ அந்த அருணன் சொல்லக்கூடியவர் யார் அப்படின்னா கருடனுடைய சகோதரன். கருணனுடைய சகோதரன் தான் அந்த அருணன் சொல்கிறத. அவர் தான் அந்த ரதத்தை வந்து இயக்கக்கூடியவர். அந்த இய அவருக்கு வந்து இரண்டு கால் கிடையாது. அவருக்கு வந்து இடுப்புக்கு மேலே எதுவுமே, இடுப்புக்கு மேலே தான் உடம்பு, இடுப்புக்கு கீழே எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட அந்த தேரோட்டியை வந்து வாகனம் நம்ம வந்து ஒரு வாகனத்தை இயக்கக்கூடியவராக கொண்டுக்கிட்டு போகிற சூரிய பகவான் வந்து கடன் தொல்லைகள்லேருந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய அந்த அபூர்வமான காலம் உத்தராயண காலத்தில் வந்து சூரியன் வந்து வடக்கு நோக்கி போகக்கூடிய காலம் வந்து ரொம்ப அற்புதமான காலம். நிறைய கடன் பிரச்சனைகள்லேருந்து தன்னை விடுவித்து கொள்ளக்கூடிய காலம். சூரியனை யாரெல்லாம் ஆதித்ய ஹிருதயம் சொல்லியோ அல்லது சூரியனுடைய பன்னிரெண்டு நாமாக்களை சொல்லியோ யாரெல்லாம் வழிபடுறாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த கடன் தொல்லையிலேருந்து நிவர்த்தி ஆகும். அப்படிப்பட்ட இந்த தை மாதத்தில் சூரியனும் சந்திரனும் எதிரெதிர் திசையில் நிற்கக்கூடிய காலம்தான் தைப்பூசங்கிற நாள். அதாவது பௌர்ணமி, முழு பௌர்ணமி அன்னைக்கு எப்பயுமே வந்து சூரியனும் சந்திரனும் எதிர் எதிர் திசையில் இருப்பாங்க. எதிர் எதிர் திசையில் இப்போ அமாவாசைன்னா அன்னைக்கு சந்திரன் தெரிய மாட்டார், ஆனால் சூரியன் மட்டும்தான் தெரிவார். இந்த பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் சூரியனும் தெரிவார், சந்திரனும் தெரிவார். அப்படிப்பட்ட நாளில் எங்கேயெல்லாம் அறுபடை வீடு தான் இல்லை, முருகன் எங்கெல்லாம் வந்து ஆலயத்தில் இருக்கிறாரோ அந்த ஆலயங்களில் ரொம்ப சிறப்பாக இந்த தைப்பூச நாளில் வந்து அவருக்காக பாலாபிஷேகம் செய்யலாம், பன்னீர் அபிஷேகம் செய்யலாம், சந்தன அபிஷேகம் செய்யலாம். சந்தன பிரியன் எப்பயுமே வந்து முருகனுக்கு வந்து சந்தனம்னா ரொம்ப பிடிக்கும், பஞ்சாமிர்தத்தைன்னா ரொம்ப பிடிக்கும். பழனி முருகனுக்கு பஞ்சாமிர்தத்தில் அபிஷேகம் பண்ணால் ரொம்ப பிடிக்கும். அப்படிப்பட்ட இந்த தைப்பூச நாளில் நம்மளுடைய கடன் பிரச்சனைக்காகவும், வீடு கட்ட முடியலை, கடன் தொல்லையில் இருக்கோம், இப்படி நோய் நொடியில் இருக்கோம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வந்து பழனி மலையில் இருக்கக்கூடிய முருகன் வந்து ரோகங்களை தீர்க்கக்கூடியவர். ரோகம்னா என்ன? நோய். ருணத்தை தீர்க்கக்கூடியவர். ருணம்னா என்ன? கடன். இந்த கடனையும் நோயையும் தீர்க்கக்கூடிய அந்த முருகக் கடவுள், அந்த பழனிமலை முருகனுக்கு பஞ்சாமிர்தத்திலையும் சந்தனத்திலையும் அபிஷேகம் செய்கிறது, அல்லது எந்த கோயிலில் இருக்க முருகனுக்காவது இந்த பஞ்சாமிர்தம் சந்தனத்தால் அபிஷேகம் இந்த தைப்பூசத்தன்னைக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுடைய பல நாள் தீர்க்க முடியாத கடன்கள்லேருந்து நம்மளை முழுமையாக அந்த கடன்லேருந்து நிவர்த்தி செய்யக்கூடிய அப்படி அபூர்வமான ஒரு இந்த தைப்பூச நாள். என்னென்னா உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவான காலம். சூரியன் வடக்கு நோக்கி போகிறது, உத்தராயண காலம், எல்லா தேவர்களுக்கு பகல் நேரம், இப்படி எல்லா விஷயத்துலேயுமே வந்து உங்களுக்கு தைப்பூசம் வந்து ரொம்ப சிறப்பு. அதுவும் இன்னும் சிறப்பு என்னென்னா, பூச நட்சத்திரம் என்பதே வந்து வந்து குரு பகவானுடைய அதிதேவதையாக இருக்கக்கூடிய நட்சத்திரம். அப்படிப்பட்ட நட்சத்திரம் அந்த வீட்டில் வந்து குரு வந்து உச்சம் பெறுறார். அப்போ உச்சம் பெறக்கூடிய அந்த பவர் வந்து குரு பகவான் கொடுக்கறதுனால நம்முடைய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் விடுவிக்கப்படுறோம். இதை பண்ணுங்க. அடுத்து தைப்பூசத்தன்னைக்கு தான் வந்து வடலூரில் இருக்கக்கூடிய ராமலிங்க அடிகளார் வந்து ஜோதியாக கரைஞ்சாருன்னு சொல்லுவாங்க. புனர்பூச நட்சத்திரம் முடியும் காலமும் பூச நட்சத்திரம் துவங்கும் காலத்தில் தான் அவர் வந்து ஏழு விதமான திரைகளை விளக்கி ஏழாவது உள்ளே போகும்போது ஜோதியாக மறைஞ்சாருன்னு சொல்லுவாங்க. இது வந்து கலியுகத்தில் சமீபத்தில் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த சம்பவம். அப்படிப்பட்ட இந்த தைப்பூச நாள் வந்து ரொம்ப சிறப்பு. அந்த கடலூர் வடலூர் பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் அந்த வடலூரில் போய் அந்த ராமலிங்க அடிகளாருடைய அந்த சித்திக்கு உள்ள அந்த இடத்துக்கு போய் அன்னதானத்தை இட்டுட்டு அன்னதானங்களை பெற்றுக்கொள்வது, இது மாதிரியான காரியங்கள்லாம் செய்வாங்க. இந்த தைப்பூசத்தை மிஸ் பண்ணிடாதீங்க.
இந்த வர இந்த வருடம் வரக்கூடிய தைப்பூசத்தில் வந்து அந்த பூச நட்சத்திரத்துக்கு பதினொன்றாம் வீட்டில் வந்து குரு பகவான் உட்கார்ந்துருக்கிறாரு. யோக பலன்களை அள்ளித்தரக்கூடியவர். அதனால் எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் மறைவு ஸ்தானாதிபதியாக கூட குரு இருந்தாலும் ஒன்றும் கவலைப்படாதீங்க. மகர ராசிக்காரங்களே வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு வந்து அவர் வந்து நல்ல வழிகாட்டுதல்களை கொடுக்கக்கூடிய காலம். ஏன்னா ம மகர ராசியை வந்து அங்கே இப்போ வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அதே நேரத்தில் அவர் வந்து உங்களுக்கு மகரத்தில் வந்து நீசமாகிறார். நீசமானாலும் அவர் வந்து தன்னுடைய உச்ச வீட்டுக்கு பதினொன்றாம் வீட்டில் உட்காந்துருக்காரு. மகர ராசிக்காரங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய இந்த தைப்பூசம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நான் சொன்ன இந்த முருகனுடைய வழிபாடுகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு பிரகஸ்பதின்னு சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தி வேறு, பிரகஸ்பதி வேறு. தட்சிணாமூர்த்திங்கிறது சிவாம்சம், பிரகஸ்பதி குருங்கிறவர் வந்து குரு பகவான் வந்து நவக்கிரகத்தில் உள்ளவர் தேவகுரு. அப்போ நம்ம நம்ம பரிகாரம் செய்யும் பொழுது தட்சிணாமூர்த்திக்கு செஞ்சாலும் குரு பகவானுக்கு செஞ்சதாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குருவாகிய அந்த பிரகஸ்பதிக்கு வந்து நீங்கள் பரிகாரங்கள் செஞ்சீங்கன்னா அற்புதமான நற்பலன்கள் கிடைக்கும். எல்லா பலன்களையும் அடைஞ்சு வளமாக வாழுங்க. நன்றி, வணக்கம்.